வரிகளின் வாயிலாக சூரபதுமனை வென்ற வேலனின் வெற்றியை சூரமகளிர் பாடுகின்றனர், குரமகளிர் பாடுகின்றனர். முருகன் மயில் மீதேறி அசுரர் பெருமையெல்லாம் அறியும்படி செய்தது பன்னிருகையில் ஏந்திருக்கின்ற ஒப்பற்ற வேலாகும் என்று குரமகளிர் போற்றுகின்றனர். பிணிமுகம் மேற்கொண்டு அவுணர் பீடறியும் வண்ணம் வண்ணம் மணி விசும்பிற் கேத்த மாறாட்ட வெல்வேலே என்று சிலம்பு குன்றக்குறவையில் சிறப்பிக்கின்றது என்ற பாடல் வரிகளின் வாயிலாக முருகனது வேலானது அசுரனின் நெஞ்சு பிளக்க கிரவுஞ்ச மலையினை அளித்தது என்று பாடுகின்றனர். சரவண பொய்களில் கார்த்திகை பெண்டிரால் முருகன் வளர்ந்தான் என்ற செய்தியும் குன்றக்குறவையின் வாயிலாக அறிய முடிகின்றது. பரிபாடல் காட்டும் முருகனின் பெருமை. பரிபாடலில் 8 பாடல்கள் செவ்வேலை பற்றியன. முருகன் செந்நிறம் கொண்டவன் ஆகையால் செவ்வேல் என்னும் சேயோன் என்றும் வழங்கப்படுகின்றான். செவ்வேலிடத்தில் கடுவன் இளவையினார் இறைவனை தாங்கள் உன்னிடத்தில் இருந்து கேட்பன பொருளோ பொன்னோ போகமோ அல்ல, அருள் அன்பு அறம் என்ற மூன்றும் என்கின்றார். யாம் அம் இறப்பவை பொருளும் பொன்னும் போகமும் அல்ல, நின்பால் அருளும் அன்பும் அறனும் மூன்றும் உருளினிற் கடம்பின் ஒளி தாராரோ என்று பரிபாடல் சுட்டிக்காட்டுகின்றது. நல்லந்துவனார் பரிபாடலில் இமய குன்று ஒத்த பரங்குன்றினையும் ஆறுமுகனை பெற்றெடுத்த பதும பாயலினையும் அழகுற வர்ணிக்கின்றார். குன்றம் பூதனார் தம் பாடலில் முருகனின் திருவவதார சிறப்பினை முதலில் எடுத்து கூறி பிறகு களவின் வழி வள்ளி முருகனை கூடிய சிறப்பினை அடுத்ததாக சொல்லி பிறகு வள்ளிக்கும் தெய்வானைக்கும் இடையே நிகழ்ந்த ஊடலை கூறி முருகனை விவரிக்கிறார். இதே போன்று கேசவனாரும் நல்லாசிரியாரும் நப்பனாரும் இறைவனாகிய முருகனை பல நினைவுகளில் போற்றி வாழ்த்துகின்றனர். கந்த புராணம் காட்டும் முருகனின் சிறப்பு. முருகனின் திருப்புகழை பேசும் கந்த புராணத்தை இயற்றிய கச்சியப்ப சிவாச்சியார் சுவாமிகள் பற்றிய பாலசுப்பிரமணியம் சிவநெறி மறவாத சிந்தையர், தம் வழிபாடு கடவுளாக முருகப்பெருமானை கொண்டவர் என்ற பதிவை தருகிறார். கந்தபுராணத்தை பற்றி கந்தபரம்பரை செய்தி ஒன்று உண்டு. இறைவனாகிய கந்தவேல் கச்சியப்பரின் கனவில் தோன்றி அன்பு நமது புராணத்தை தமிழில் தருக என கட்டளை இட்டதாகவும் திகடச் சக்கர என்ற அடி எடுத்து கொடுத்ததாகவும் செய்தி உண்டு. முருகனை கச்சியப்பர் செருணரை தேய்த்து உருணரை காத்து வேண்டுவோருக்கு வேண்டுவன ஈயும் வள்ளல் என்று காட்சிப்படுத்துகிறார். தேவருக்கு இன்னல் விளைவித்த சூரபத்மன் முருகனோடு போரிட்டு இறுதியில் மாண்டு போகின்றான். அரக்கன் தீய செயல்களை புரிந்தவனாயினும் முருகன் முன் வந்ததால் முருகனின் அருள் அரக்கனுக்கு கிடைத்ததாக கச்சியப்பர் பாடுவதை தீயவை புரிந்தாரேனும் குமரவேல் திருமுன் உற்றால் மாயை பின் மகனும் ஒன்றோ வரம்பிலா அருள் பெற்றுயர்ந்தான் என்று கந்தபுராணம் சூரபத்மன் வதைப்படலம் கூறுகின்றது என்ற பாடல் வரிகளின் வாயிலாக கந்தபுராணத்தில் முருகனின் பிறப்பு, வளர்ப்பு, தேவர் துயர் களைந்து தெய்வானையையும் வள்ளியையும் மணந்து அடியவருக்கு அருளியது போன்ற செய்திகள் இருப்பதை அறிய முடிகின்றது. மருதமலை அலங்காரம்.
தவத்தில் கந்தசாமி சுவாமிகளின் மருதமலை அலங்காரம் குறிப்பிடத்தக்க நூலாகும். மருதமலை புகழ்பெற்ற கொங்கு நாட்டு குன்றுதோறாடல் தலம். சிரவையாதீனம் தவத்திரு கந்தசாமி சுவாமிகளின் அபிமான தலங்களுள் ஒன்று. எனவே இத்தலத்தை பற்றி சுவாமிகளின் இயற்றப்பட்டுள்ள நூல்கள் அனைத்தும் மிக்க இனியவனாக உள்ளன. காப்பு ஒன்று, நூல் 100, நூற்பயன் ஒன்று ஆக மொத்தம் 102 கட்டளை கலித்துறை பாடல்களாய் பணுவல் பார்க்கப்பட்டுள்ளது. சந்த தமிழ் பாடி சண்முக பெருமானை போற்றி அருணகிரிநாதரின் திருப்புகழ் பெற்றது இத்திருத்தலம். மருதமலையின் சிறப்பினையும் பெருமையும் கருதுவார்க்கு கலிதர வல்லது, பொழுதுவார்க்கு புயவலியது, கருதி நீங்கு போல்வது தூய்மையின் மருதவோங்கள் வளத்தில் பெயரதே என்று பேரூர் புராணம் மருதவரை படலத்தில் சொல்லப்படுகின்றது என்ற பாடல் வரிகளின் வாயிலாக கச்சியப்ப முனிவர் வியந்துள்ளதை அறிய முடிகின்றது. அடியார்களின் அல்லலை அகற்றி ஆனந்தம் நல்கும் மருதாசல மூர்த்தியின் திருவுருவச் சிறப்பு, வீரம், திருவருள் செயல்கள் ஆகியவற்றை விரித்துரைக்கும் வகையில் தவத்திரு கந்தசுவாமிகளால் இயற்றப்பட்டது மருதமலை அலங்காரம் என்னும் நூலாகும். அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரத்தை போன்று கந்தமுனி அருளிய மருதமலை அலங்காரமும் கற்போரை கரைந்துரையச் செய்யும் தன்மையுடையது. வேலர் அலங்கார துப்பொருளை யாய்வது தேகங் கலங்கா அலங்காரம் என்று தணிகை உலாவிலே பாடப்பட்டுள்ளது என்பதற்கேற்ப இந்நூலில் முருகப்பெருமானின் வனப்பை கந்தசாமி சுவாமிகள் சுவைப்பட எடுத்துரைத்துள்ளார். இந்நூலில் காப்புச் செயல் உட்பட செயல்கள் இடம்பெற்று உள்ளன. இவை அனைத்தும் கட்டளை கலித்துறையால் ஆனவை. காப்புச் செயலில் தம் குருநாதரான தவத்திரு ராமானந்த சுவாமிகளை வணங்கியுள்ளார். 1927ஆம் ஆண்டு கார்த்திகை மாதம் வெளியிட்ட மருதமலை பிரபந்த திரட்டு என்னும் நூலில் முதல் பிரபந்தமாக மருதமலை அலங்காரம் இடம்பெற்றுள்ளது. இத்திரட்டில் கந்தசாமி சுவாமிகள் இயற்றிய மருதமலை அலங்காரத்துடன் மருதாச்சல யமக வந்தாதி, கந்தப்பதிகம், வேற்றைவ மாலை, மயிர்பதிகம், வாலாப்பதிகம், கணபதி விநாயகர் திருப்புகழ், கணபதியாகம், வந்தாதி, கணபதி வேணுகோபாலர் கந்தப்பதிகம் ஆகிய 8 பிரபந்தங்கள் இடம்பெற்றுள்ளன. இவை மருதமலையில் அரங்கேற்றம் செய்யப்பட்டன. 1979ஆம் ஆண்டு சிறு குறிப்புகளுடன் இரண்டாம் பதிப்பு வெளியானது. நூல் தரும் செய்திகள்: அருணகிரிநாதர் பாடிய கந்தலலங்கார முருகபெருமானின் அழகையும் பெருமையையும் எடுத்துரைக்கின்றது. தண்டபாணி சுவாமிகளின் தமிழ் அலங்காரம் தமிழ் மொழியின் சிறப்பை கூறும் வகையில் அமைந்துள்ளது. மருதமலை அலங்காரம் என்னும் இந்நூல் மருதாசல மூர்த்தியின் சிறப்புகளை கூறுவதுடன் கந்தசாமி சுவாமிகள் தமது குறைகளையும் இவ்வுலக வாழ்வில் தான் படுகின்ற துன்பங்களையும் கூறி அருள் புரியுமாறு வேண்டுவதாக அமைந்துள்ளது. மேலும் இந்நூல் செயல்களின் வாயிலாக உலக இன்பங்களில் சிக்கிக்கொண்டு அதனையே பெரியதென கருதும் உயிர்கள் கரை சேர இயலாது என்பதையும், பிறவிப்பிணியை தீர்க்க வல்லது முருகப்பெருமானின் திருவடிகள் என்பதையும் கந்தசாமி சுவாமிகள் தெளிவுறுத்தியுள்ளார். இந்நூலில் குமரன் குடிகொண்டுள்ள மருதமலையின் அழகு, முருகப்பெருமானின் திருவடி பெருமை, ஆறுமுகச் செவ்வேல் அடியாருக்கு நல்கும் அருட்திறம், அடங்காது திரியும் மனத்தின் இயல்பு, வேலன் உயிர்களுக்கு அருள வேண்டும் என்ற வேட்கை ஆகியன பாடுபொருள்களாக அமைந்துள்ளன. இக்கட்டுரையின் வாயிலாக முருக வழிபாட்டின் தொன்மையை அறிய முடிகின்றது. தனித்தமிழ் கடவுள் முருகன் என்பதையும், முருக வழிபாடுகள் தோன்றிய விதம், முருகப்பெருமானின் பல்வேறு பெயர்கள், சங்க இலக்கியங்களில் முருக வழிபாடு, சிலப்பதிகாரம், பரிபாடல், கந்த புராணம் ஆகிய இடங்களில் இடம்பெறுகின்ற முருக வழிபாட்டினை அறிந்து கொள்ள பெறுகின்ற முருக வழிபாட்டினை அறிந்து கொள்ள முடிகின்றது. மருதமலை அலங்காரத்தில் இடம்பெறுகின்ற முருகனின் சிறப்புகளை அறிய முடிகின்றது. இந்த கட்டுரையை வழங்குவதற்கு வாய்ப்பளித்த வாகை தமிழ்ச்சங்கம் நிர்வாகத்தினர் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.